அல்லாஹ்வுடைய நினைவை இந்த பூமியில் புறக்கணித்து வாழ்தல் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கடமைகளை, கட்டளைகளை புறக்கணித்து வாழ்தல். அல்லாஹ்வுடைய நினைவை இந்த பூமியில் புறக்கணித்து வாழ்தல் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவி இருக்கின்ற காரியங்களை புறக்கணித்து வாழ்தல். குறிப்பாக அல்லாஹ்வுடைய நினைவு என்றால் அஸ்ஸலா, தொழுகை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி. அல்லாஹ் நபி மூசாவிற்கு கூறுமாறு கூறுகிறான், மூசா நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை. ஃபஅபுதுனி, என்னையே நபி மூசாவை நீங்கள் வணங்குங்கள். வ அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, என் நினைவிற்காக நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ்வுடைய திக்ர் என்றால், அல்லாஹ்வுடைய நினைவு என்றால் அந்த நினைவுகள் மிக மேன்மையானது தொழுகை. யார் தொழுகையை கொண்டு உள்ளத்தின் நிம்மதியை தேடவில்லையோ, தொழுகையை தன் வாழ்வின் மகிழ்ச்சியான ஒன்றாக யார் ஒருவன் ஆக்கவில்லையோ, அவன் இந்த பூமியில் நெருக்கடியான வாழ்வில் தான் வாழ்வான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாஹ், என் கண்ணின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது எதில்? தொழுகையில் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியில் வாழ்ந்த மனிதர்களிலேயே அதிகமான சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் உள்ளாக்கப்பட்டவர்கள், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நபிமார்களுடைய வரிசையில். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் தீர்வை எதில் எதில் தேடினார்கள் தெரியுமா? தொழுகையில். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, பிலாலை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், யா பிலால் ஃபரிஹ்னா பிஸ்ஸலாஹ், யா பிலால் ஃபரிஹ்னா பிஸ்ஸலாஹ், பிலாலே தொழுகையை கொண்டு நிம்மதியை எமக்கு கொடு என்று சொல்லுவார்கள். ஃபரிஹ்னா பிஸ்ஸலாஹ், எம்முடைய கல்விற்கு, எம்முடைய வாழ்விற்கு, எம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தொழுகையில் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். ஃபரிஹ்னா பிஸ்ஸலாஹ் என்று பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ, எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அதனுடைய அந்த சிரமத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறக்கூடிய தீர்வை அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில் தேடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்னோடு படுத்திருந்தார்கள் படுக்கையின் விரிப்பில். திடீரென்று இரவில் இரவில் விழித்து அந்த படுக்கையில் தேடினேன், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த படுக்கையில் இல்லை.
நான் எங்கே சென்றார்கள் என்று தேடி பார்த்தேன். அங்கே பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலில் சஜிதாவில் இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இரவுடைய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்கே பார்க்கிறார்கள்? தொழுகையில் பார்க்கிறார்கள். தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்திலிருந்து உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன், உன்னுடைய தண்டனையிலிருந்து உன்னுடைய மன்னிப்பை கேட்கிறேன். யா அல்லாஹ், என்னை உன்னால் புகழ முடியாது, நீ எப்படி உன்னை புகழ்ந்தாயோ அதுதான் உன்னுடைய புகழ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுடைய நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளின் தீர்வையும் தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். ஏன் ஏன் Tholugai magizhchi? ஏன் தொழுகை அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக உள்ளத்திற்கு மிக விருப்பமான ஒரு செயல்? அவருடைய கண்களின் குளிர்ச்சி ஏன் தொழுகையில் ஆக்கப்பட்டது? தொழுகை ஏதோ ஒரு வணக்க வழிபாடு அல்ல. தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியான் நேரடியாக பேசக்கூடிய வணக்க வழிபாடு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழுகையில் நிற்கும் பொழுது அவன் குர்ஆனில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பித்தான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், ஹமிதனி அப்தி, என் அடிமை என்னை புகழ்கிறான் என்று. சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் எந்த ஒரு முஃமின் தொழுகையில் நின்று அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறுகிறானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் கூறுகிறான் அந்த அடியானை பார்த்து, ஹமிதனி அப்தி, இந்த அடிமை என்னை புகழ்கிறான் என்று. எப்போது அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறுகிறானோ அப்போது அல்லாஹ் கூறுவான், அஸ்னா அலைய அப்தி, என் அடியான் என்னை துதிக்கிறான் என்று. மாலிக் யௌமித்தீன் என்று எப்போது அடியான் சொல்லுவானோ அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை கண்ணியப்படுத்துகிறான், மகத்துவப்படுத்துகிறான் என்று. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று எப்போது அடியான் சொல்லுவானோ அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், இது எனக்கும் என் அடியானுக்கும் இடைப்பட்டது, என் அடியான் எதை கேட்டானோ அதை நான் கொடுப்பேன் என்று. சுப்ஹானல்லாஹ். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன் என்று அடியான் எப்போது சொல்லுவானோ அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், இது அடியான் கேட்டது அவனுக்குரியது, எதை அவன் கேட்டானோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கொடுப்பான் என்று. தொழுகை அல்லாஹ்வோடு ஒரு அடியான் நேரடியாக பேசக்கூடிய உரையாடல், அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான். சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு குர்ஆனுடைய வசனங்களை அந்த அடியான் ஓடி ஓதுகிறான் என்றால் குர்ஆன் யாருடைய வார்த்தைகள்?
யாருடைய வார்த்தைகள்? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய கலாம். குர்ஆன் படைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல. குர்ஆன் அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக வந்த அல்லாஹ்வுடைய பேச்சு. அதை ஒரு அடியான் ஓதும் போது அல்லாஹ்வின் வார்த்தைகளை அவன் தன்னுடைய நாவால் ஓதுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை தொழுகையில் அவனுக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு அடியான் அல்லாஹோடு பேச பேசும் பொழுது, தன்னுடைய கஷ்டங்களை தொழுகையில் முறையிடும் பொழுது, ருக்கூஇலும் சுஜூதிலும் தன்னுடைய தேவைகளையும் தனக்கு இருக்கக்கூடிய கவலைகளையும் பிரச்சனைகளையும் தொழுகையில் முறையிடும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய தீர்வை அவனுடைய வாழ்வில் ஏற்படுத்துகிறான். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். ஈமான் கொண்டவர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ், தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். உங்களுடைய வியாபாரத்தில் பிரச்சனையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ், தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். உங்களுடைய வாழ்வில் நோயா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ், தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ், தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். கடனா? இஸ்தஈன் பிஸ்ஸலாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் தொழுகையை கொண்டு. இனி இந்த உங்களுடைய வாழ்வில், உங்களுடைய குடும்ப வாழ்வில், உங்களுடைய பொருளாதார வாழ்வில், இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் உங்களுடைய பிரச்சனைக்குரிய தீர்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்திலே வைத்திருக்கிறான் என்றால் நீங்கள் சுஜூது செய்யக்கூடிய அந்த இடத்தில் தான். உங்களால் இந்த பூமியில் கவலைகளால் நிற்க முடியவில்லை என்றால் ரப்புக்கு முன்னால் சுஜூதிலே பணியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தொழுகையை கொண்டு, அந்த சுஜூதை கொண்டு உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பான். இவ்வளவு ஒரு முஃமினுடைய வாழ்வோடு தொடர்பிலே இருக்கக்கூடிய இந்த தொழுகை எம்முடைய சமூகத்தில் புறக்கணிக்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை சீர்படுத்துவானாக.